ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒழுங்கற்ற மாதவிடாய் சரியாக ஹோம் ரெமெடி என்னென்னு பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நார்மலாக லேடிஸ்க்கு menses cycle 28 to 30 days இடைவெளியில் இருக்கும். இந்த சைக்கிள் எப்போதாவது கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகலாம். அது இல்லாமல் இந்த சைக்கிள் எல்லா மாதமுமே சீக்கிரமாகவோ இல்லை தள்ளியோ வந்துட்டே இருந்தால் இதைத்தான் நாம் ஒழுங்கற்ற மாதவிடாய், அதாவது இர்ரெகுலர் பீரியட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். மென்சஸ் சைக்கிள் கரெக்டாக இருக்கவங்களுக்கு ப்ளீடிங் 4 to 7 days இருக்கும். இந்த பிரச்சனை இருக்கவங்களுக்கு 1 அல்லது 2 நாளில் முடிஞ்சிடும், இல்லை 7 டேஸ்க்கு மேலேயும் வந்துகிட்டே இருக்கும். இதை எப்படி வீட்டிலேயே சரி செய்யலாம் அப்படின்னு பார்த்து இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக எள்ளு. மென்சஸ் அப்படின்னு சொன்னாலே நமக்கு எள் ஞாபகம் எல்லாருக்குமே வரும். இந்த எள்ளு எதுக்காக நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா, இது பெண்களுக்கு தேவையான ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனை சுரக்க வைக்கிது. அது மட்டும் இல்லாமல் எள்ளில் கால்சியம், அயன் இப்படி நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இதை அடிக்கடி எடுத்துகிட்டு இருக்கப்போ இர்ரெகுலர் பீரியட்ஸும் சரியாகும். அடுத்ததாக பட்டை. மென்சஸை சரி செய்கிற இன்னொரு நல்ல பொருள் பட்டை அப்படின்னு சொல்லலாம். இது ஹார்மோனை சுரக்கிறத ஒழுங்குபடுத்துது. அது மட்டும் இல்லாமல் கால்வலி, தசைப்பிடிப்பு இது மாதிரி ப்ராப்ளத்தையும் சரி செய்கிற குணம் இந்த பட்டைக்கு இருக்குது. பட்டையை நல்லா பொடியாக்கி வச்சுக்கோங்க. இந்த பொடியை 1 டீஸ்பூன் எடுத்து பாலில் கலந்து குளிச்சுட்டு வரலாம். இல்லை பொடியை பாலில் நல்லா கொதிக்க வச்சுட்டு வடிகட்டி குடிச்சிட்டு வர இர்ரெகுலர் பீரியட்ஸ் சரியாகும். அடுத்ததாக பப்பாளி. பப்பாளி நாம் அடிக்கடி எடுத்துகிட்டு இருக்கப்போ இர்ரெகுலர் பீரியட்ஸும் சரியாகும். பப்பாளியில் நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே இருக்குது. மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்யறக்கணும் இந்த பப்பாளியில் இருக்குது. இது ஹார்மோனை சீராக்கி நல்லா சுரக்க வைக்கிது. ஸோ நமக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்துச்சுன்னா அதை சரி செய்கிற குணம் இந்த பப்பாளிக்கு நிறையாவே இருக்குது. இது கிடைச்சிச்சின்னா நீங்கள் அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரப்போ இர்ரெகுலர் பீரியட்ஸ் சரியாகும். அடுத்ததாக ஆலமர வேர். ஆலமரத்தில் புதுசாக ஒரு வேர் வந்திருக்கும். அதை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த வேரை தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுடுங்க. நல்லா கொதிச்சு வந்ததும் வடிகட்டிட்டு அதோட கொஞ்சம் பால் கலந்து தூங்கிறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு வாங்க. இது மென்சஸ் சைக்கிள் கரெக்டாக ஆகிற வரைக்கும் குடிச்சிட்டு வாங்க. இது மென்சஸ் ப்ராப்ளமை சரி செய்ய ரொம்பவே பெஸ்ட்டு டிப்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இதை ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ மேலே சொன்ன இந்த 4 டிப்ஸையும் நீங்கள் ரெகுலராக செஞ்சிட்ருக்கப்போ உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது சரியாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாம் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம்.